ஆல்கஹாலை விட மோசமாக கல்லீரலை பாதிக்கும் 5 உணவுகளை பார்க்கலாம். கல்லீரல் நோய்கள். கல்லீரல் பாதிப்பு என்றாலே ஆல்கஹால் தான் என்று மது அருந்துபவர்களுக்கு மட்டும்தான் கல்லீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படும் என்று நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் மதுவை தவிர வேறு சில உணவுகளின் மூலம் கல்லீரல் கடுமையாக பாதிக்கக்கூடும். அந்த 5 உணவுகளை பார்ப்போம். ரீஃபண்ட் ஆயிலில் செய்த பாஸ்தா, பிரெட் போன்ற மாவு பொருட்கள். சோடியம் அதிகமுள்ள உணவுகள், அதாவது உப்பு அதிகமுள்ள உணவுப் பொருட்களான அப்பளம், ஊறுகாய், சிப்ஸு, வத்தல், வடகம் போன்ற உணவுப் பொருட்கள். சர்க்கரை, வெள்ளை கலர் சர்க்கரை சேர்த்த உணவுப் பொருட்கள் எடுத்துக்கொள்வதன் மூலம் பதப்படுத்திய இறைச்சியில் சோடியம், கொழுப்பு மட்டும், கார்போஹைட்ரேட் மட்டும் எஞ்சியிருக்கும். ஊட்டச்சத்துக்கள் முழுமையாக நீங்கியிருக்கும். எனவே கல்லீரலை கடுமையாக பாதிக்கக்கூடும். சமையல் எண்ணெய் நம்முடைய உடல் ஆரோக்கியத்திற்கு மிகவும் முக்கியம். அதில் ரீஃபண்ட் ஆயில் செய்யப்பட்ட எண்ணெய்களில் கொழுப்பு மற்றும் ஒமேகா 6 அதிகம் இருக்கும். எனவே கல்லீரலை கடுமையாக பாதிக்கும்.